Welcome to Karka Kasadara. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அதை பற்றி அப்படின்னா, நம்ம TNUSRBயில் பிசிஎஸ்ஐ எக்ஸாமினேஷன் என்றைக்கு வரப்போகுது அப்படிங்கிற தகவல் சிஎம் செல்லேருந்து ஒரு ரிப்ளை அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஓகே, எல்லாருடைய டவுட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமினேஷன் பிசி எக்ஸாமினேஷன் வருமா அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு டவுட்டாக இருக்குது. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அப் டு எக்ஸாம் வரைக்குமே வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போய்கிட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட 8000லேருந்து 10,000 கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்வு முடியும்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிடலாம். சப்ஜெக்ட் வைஸ் டாபிக் வைஸ் வந்து கடைசியில் வந்து ஃபுல் டெஸ்ட் வரும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே போல் மெட்டீரியலும் அவைலபிள், வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுறவங்க பிப்ரவரி 1க்குள்ளே கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். ஓகே, இந்த சிஎம் பெட்டிஷன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரிப்ளை என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக உண்டு, அதற்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து கண்டிப்பாக வந்திருக்கு. அப்போனா கண்டிப்பாக உங்களுக்கான தேர்வு அப்படிங்கிறது வந்து பிஃபோர் the election வந்து கன்ஃபார்ம், அவர் 100% வந்து பிஃபோர் the election வந்து கண்டிப்பாக தேர்வு முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லைங்க. நம்ம நோட்டிஃபிகேஷனுக்கு வெயிட் பண்ணாமல் கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றையிலேருந்தே நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னையிலேருந்து நீங்கள் படித்தால் கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி உறுதியாகிரும். 1000 போஸ்ட்டில் நமக்கான போஸ்ட் ஒரு போஸ்ட் தான் அப்படிங்கும்போது அந்த ஒரு போஸ்ட் நம்ம கண்டிப்பாக எடுக்க பார்க்கணும். அதே போல் 9006 பிசிஐ போஸ்ட்டில் நமக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களோட துணையுடன் உங்களை வெற்றிக்கான அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களும் தெரிவிங்க. நன்றி.